வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே என்ன இன்னும் விசேஷம் இல்லையா, இன்னும் குழந்தை உண்டாகலையா அப்படின்னு கேட்டு சாவடிக்கிறாங்களா? அப்போது இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, அடுத்த மாதமே அவங்கக்கிட்ட நீங்களே போய் குட் நியூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்ன நடக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கிறது தான் அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். அந்த மாதிரி தான் திருமணம் ஆகிட்டு குழந்தை பேர் இல்லாட்டி அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட விசேஷம் இருந்தால் அவங்களே வந்து நம் எல்லார்கிட்டையும் வந்து சொல்லுவாங்க. ஆனால் வேணுமிட்டவே என்ன பண்ணுறது, சுற்றி இருக்கவங்க அவங்கள பார்க்கும்பொழுதுலாம் என்னம்மா விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்டு அவங்கள மனசால் ரொம்ப ரொம்ப நோகடிப்பாங்க. இருந்தால் அவங்க கன்சீவாக இருந்தால் அவங்க வீட்டில் விசேஷம் இருந்தால் முதல்ல யாருக்கு யாரெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து என்னம்மா இன்னும் குழந்தை இல்லையான்னு கேட்டாங்களோ அவங்கக்கிட்ட தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த தம்பதியர்கள் ரொம்ப ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஏன்னா அதனுடைய வலி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இதை புரியாத சில மக்கள் வேணுமிட்டே வந்து பார்த்திங்கன்னா என்ன இன்னும் குழந்தை இல்லையா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்படி ப அப்படி உங்ககிட்ட கேட்டுட்ருக்கக்கூடிய உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஆமாம் நான் விசேஷமாக இருக்கேன் அப்படின்ற விஷயத்த நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே போய் சொல்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு பரிகார முறை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்து எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, எனக்கு வந்து கடவுள் சுத்தமாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னை கை விட்டுட்டாரு, என்னோடய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனம் நொந்திருந்தால் கூட கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் நீங்கள் வந்து நான் சொல்கிற விஷயத்தை காது கொடுத்து கேட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நம்மளுடைய ஜாதக அமைப்பு படி பார்த்திங்கன்னா நம்ம பாவம் செஞ்சுருந்தாலோ இல்லை புண்ணியம் செஞ்சுருந்தாலுமே அது நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ எப்போ செஞ்சுருந்தாலுமே அதனுடைய எல்லா நிலைகளுமே வந்து நவகிரகங்களை சுற்றி தான் வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ நவகிரகங்களுக்கு நம்ம சின்ன ஒரு பூஜை பண்ணுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்றும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண பாவங்கள் மற்றும் நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்கள், இப்போ பெற்றவங்கள் செய்த பாவம் பிள்ளைங்களை வரும்னு சொல்லுவீங்களா, அந்த விதத்தில் இருந்தால் கூட எல்லாமே இந்த நவகிரக பூஜையினால் நிச்சயமாக அது எல்லாமே வந்து சரியாகும். ஸோ நவகிரகத்தை நம்ம வந்து சரிப்படுத்திட்டுனாலே போதும், நிச்சயமாக நம்மளுக்கான குழந்தை பெறும் மற்றும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நியாயமாக கிடைக்கக்கூடிய நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் மற்றும் தடைகள் எல்லாமே நீங்கி எல்லா விஷயமும் நன் வந்து சூப்பராகவே வந்து நடக்கும். இந்த நவகிரக பூஜையானது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. அது உங்களுக்கு விருப்பமான கோவில் எந்த கோவிலாக வேணால் இருக்கட்டும், ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருந்துக்கணும். ஸோ அந்த நவகிரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது கிரக தெய்வங்களுக்கும் என்ன பண்ணுங்கள், நீங்கள் பூஜையை வந்து மேற்கொள்ளணும். இதுவே நீங்கள் நீங்கள் சாதாரண ஓகே என்னால் வந்து அந்தளவுக்கு பூஜையை ஒரு ஐயர் வச்சு செய்ய செய்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வசதி இல்லைன்னு சொல்கிறவங்க கூட நார்மலாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பிறந்த நாள், அதாவது வருஷத்தில் உங்களுடைய பிறந்த தினம் எப்போ வருதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அந்த நவகிரகத்திற்கு சென்று இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுக்கும் என்ன பண்ணுங்கள், ஒன்பது தீபம் ஏற்றுங்க. அவர்களுக்குரிய ஆடைகள் என்னென்ன, அந்த ஒரு ஒரு கிரகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பரிகார விஷயங்கள் வந்து இருந்துகிட்ருக்கும். குரு பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை மாலை போடுறது, அதுக்கப்புறம் சுக்கிர பகவானுக்கு இந்த மாதிரி பச்சை நிற ஆடை செலுத்துறது, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு சிறப்பு பரிகாரம் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த விதத்தில் நீங்கள் அது என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரங்களை உங்களுடைய பிறந்த நாள் அன்று நீங்கள் அந்த நவகிரகத்துக்கு ஒரே முறை ஒரு முறை மட்டும் செய்யுங்களேன். வருஷத்தில் ஒரே ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் செய்யுங்களேன். அந்த இயர் முடியறதுக்குள்ளாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டம், குறிப்பாக யார் யாரெல்லாம் இன்னும் உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு அவங்களோட வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வருஷமே உங்களுக்கு வந்து குழந்தை வந்து தங்கிரும். இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் கூட. ஏன்னா இதை வந்து எனக்குமே வந்து நிறைய நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணிகிட்ருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும். ஃபஸ்ட்லேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்னோடய விஷயங்களும் வந்து தெரிஞ்சிருக்கும். எனக்குமே குழந்தையானது வந்து ஒரு ஏழு வருஷம் அந்த மாதிரி இல்லாமல் தான் இருந்தது. நானுமே நிறைய பரிகாரங்கள் நிறைய விஷயங்கள் வந்து மேற்கொண்டேன். என்னுடைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே கைவிட்ட சமயத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா நான் கடவுளை நம்பிட்டு இருந்து நிறைய விஷயங்கள் செஞ்சேன். அதில் நான் செஞ்ச விஷயங்களில் இதுவும் ஒன்று தான். ஸோ அதனால தான் உங்களுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து பரிந்துரைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நவகிரக பூஜைன்றது நீங்கள் ஒரு ஐயர் வச்சு செய்ய முடிஞ்சாலுமே எல்லா கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு செய்யுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் நார்மலாக நான் சொன்ன முறைப்படி எல்லா தெய்வத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு அவங்களுக்குரிய பரிகாரம் என்னென்ன பொருள் இருக்கோ அதை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. மனசார இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வேண்டிக்கிங்களேன். ஒரு முறை செஞ்சால் போதும், உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிறந்த நாள் இப்போ தான் போச்சு, இது இந்த இப்போ ஆக்சுவலாக இது ஏப்ரல் மந்த் நடக்கிறதுனால இதுக்கு முந்தான மூணு மாதத்துல தான் போச்சு, இதுக்காக நான் அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சின்ன சந்தேகம் வந்து வரும். அப்படி இல்லாட்டி மேபி நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிறந்த நட்சத்திரம் ஒன்று இருக்கும், ஜென்ம நட்சத்திரம். ஸோ அதை நீங்கள் வந்து உங்களோட ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை ஏதாச்சும் கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி அதை பற்றி சொன்னால் கூட அவங்க கூட வந்து ஈஸியாக வந்து கணிச்சு சொல்லிடுவாங்க உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரம் நாள் எதுன்ற. அந்த மாதிரி ஜென்ம நட்சத்திர நாள் அன்று கூட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜென்ம நட்சத்திர நாள்ன்றது எல்லாருக்குமே ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஒரு நட்சத்திர தினத்தை தான் வந்து குறிச்சிருக்கும். ஸோ அதுதான் அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு அந்த நாளில் கூட நீங்கள் தாராளமாக இந்த நவகிரக பூஜையை வந்து செய்யலாம். அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பரான பரிகாரம். மொத்த கிரகங்களுக்கும் நம்ம ஒரே ஒரு நாளில் வந்து இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் பொழுது அனைத்து தடைகள் மற்றும் எல்லா சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக வந்து மாறும். ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவானது கூட. கணவன் மனைவி கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நவகிரக பூஜையை வந்து சேர்ந்து செய்யுங்க. எல்லார் வாயும் அடைக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய குட் நியூஸ் விஷயத்தை நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுவீங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.